ஸோ ஏற்கனவே நம்மளுடைய செய்தியாளர் பாலாஜி சொன்ன மாதிரி ஆஸ்திரேலிய வீரர் கிரீனை ஏலம் எடுக்க கடும் போட்டி நிலவிட்டு வருது அப்படின்றதையும் முக்கிய செய்தியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாலாஜி சொல்லியிருந்தாரு, ஒரு ஆல்ரவுண்டரோட தேவை எல்லா அணிகளுக்குமே ரொம்ப அவசியமா இருக்குன்றது. அதை நம்ம களத்திலையும் இப்ப பார்க்க முடிகிறது. ஆஸ்திரேலிய வீரர் கிரீனை எப்படியாச்சும் எடுத்துடணும்னு எல்லா அணிகளும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் சென்னை. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ரவீந்திர ஜடேஜாவை வந்து தியாகம் பண்ணியிருக்கோம். அந்த தியாகத்துக்கு ஒரு மாற்று வீரர் நமக்கு தேவைப்படுறாரு. ஸோ கிரீனை எப்படியாவது எடுத்துடணுன்ற ஒரு முனைப்பு சென்னைக்கும் இருக்குது, மற்ற அணிகளுக்கும் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் இப்போ என்னன்னா, நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கு. நாற்பத்தி மூன்று புள்ளி நான்கு கோடி ரூபாய் வச்சுட்டு இருக்கோம். இதுல டஃப் காம்படிட்டர்னா நமக்கு நிச்சயமாக கொல்கத்தா அணி தான் அறுபத்து நான்கு புள்ளி மூன்று கோடி ரூபாயோட இருக்காங்க. அடுத்தது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சரை கோடி வச்சிருக்காங்க. ஸோ கிரீனை எந்த அளவுக்கு ஏலம் போக போறாரு, எந்த அணி எடுக்க போகிறது அப்படின்ற ஒரு கடும் போட்டியில இந்த மூணு அணியில ஏதோ ஒரு அணி கண்டிப்பா எடுக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. மேபி எதுனாலையும் மாறலாம், களம் மாறலாம். But still Green is very much in demand. யார் எடுக்க போறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஸோ இந்த மினி ஏலத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டீமுக்கான தேவைகளும் இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் நம்மளுடைய ஸ்பெஷல் அட்டென்ஷன் ஆப்வியஸ்லி யார் மேலே இருக்கும்? நம்ம சென்னை அணி மேலே தான் இருக்கும். இத்தனை ஆண்டுகளாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அணி, ஐந்து முறை கப் அடித்த அணி, ஒரு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸை எல்லா தளத்திலையும் கொடுக்க முடியும்னு நாடெங்கும் பெரும் ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய ஒரு அணினா நிச்சயமா அது சென்னை சூப்பர் கிங்ஸ் தான். இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் இந்த ஐபிஎல் தொடங்குறதுக்கு முன்னாடி நிறைய சர்ச்சையான நகர்வுகள் போனதையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். குறிப்பா நம்மளுடைய அணியின் தளபதி என்று வர்ணிக்கப்பட்ட குஜராத்திலிருந்து வந்தாலும் இங்க தமிழ் மகனாவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ரவீந்திர ஜடேஜாவை ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ட்ரேட் ஆஃப் பண்ற மாதிரியான ஒரு கடினமான முடிவை சென்னை அணி எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். Because Sanju Samson அவருடைய தேவை நமக்கு இருக்கிறது அப்படின்றதுக்காக இந்த ட்ரேட் ஆஃப் நடந்ததையும் நம்ம பார்த்தோம். அந்த வகையில நம்ம யார் யாரை ரீட்டைன் பண்ணியிருக்கோம் சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா, நம்மளுடைய சொந்தம், நம்மளுடைய தலை எம் எஸ் தோனி, அவரோடு சேர்ந்து கேப்டனாக இருந்த ருத்துராஜ் கெய்க்வாட், சஞ்சு சாம்சன் அதிரடியா என்ட்ரி கொடுத்திருக்காரு, Ayush Mhatre, Dewald Brevis, Shivam Dube, Urvil Patel, Noor Ahmad, Nathan Ellis, Shreyas Gopal, Khaleel Ahmed, Ramakrishna Ghosh, Mukesh Choudhary, Jamie Overton, Gurjapneet Singh, Anshul Kamboj இவங்கெல்லாம் சென்னை அணியால ரீட்டைன் பண்ணப்பட்ட வீரர்களா இருக்காங்க.
ராஜஸ்தான் வந்து அந்த பிட்ல இருந்து வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியில விநாயக் வந்தா அப்படின்ற மாதிரி நம்ம சிஎஸ்கே வந்து கேகேஆர் கூட கடைசி வரைக்கும் போட்டி போட்டாங்க. சிஎஸ்கேவும் இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் பிட் பண்ணாங்க. இதை வந்து பார்த்த உடனே நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா, எப்படியாவது சிஎஸ்கே வந்து எடுத்துருவாங்க, அது மட்டும் இல்லாம கேமரான் கிரீனு ரிஷப் பண்ட்டே வந்து பீட் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா கேகேஆர் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு புள்ளி இருபது கோடிக்கு வந்து கேமரான் கிரீனை வந்து பிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிஎஸ்கே என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, நமக்கு போதும்பா, இதுக்கு மேலாம் நம்ம காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் பிட்ல இருந்து ஒதுக்கிட்டாங்க. இதனால கேகேஆர் இருபத்தஞ்சு புள்ளி இருபது கோடிக்கு வந்து கேமரான் கிரீனை வந்து எடுத்துட்டாங்க. ஆனா உண்மையிலே இது கேகேஆருக்கு நல்ல பை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஆனா இவங்க இவ்வளவு காசு கொடுத்து வந்து எடுத்தனால இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே கிட்ட தான் வந்து பர்ஸ்ல அதிக காசு வந்து இருக்கு. அந்த காசை வச்சுட்டு எந்தெந்த பிளேயர்ஸை சிஎஸ்கே தட்டி தூக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அட பாவிகளா, இன்னைக்கு ஏலத்துல கேகேஆர் கூட கேமரான் கிரீன் காண்டி கடைசி வரைக்கும் இப்படி மல்லு கட்டி அவரை ஏலத்துல எடுக்காம விட்டுட்டீங்களேப்பா. இப்படி வந்து நம்ம சிஎஸ்கே பார்த்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மினி ஏலம் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு மினி ஏலத்துல கேமரான் கிரீன் பேரை சொன்னோடனே யாருப்பா இவரை எடுக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா வந்து இருந்துச்சுங்க. எந்த டீம் இவரை ஃபர்ஸ்ட் கேட்பாங்கன்னு பார்த்தா மும்பை நக்கலா அவங்க கிட்ட இருக்கிறதே ரெண்டரை கோடி சொச்சம்தான், அதை வச்சுட்டு நாங்க வந்து பிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கி காமெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் ராஜஸ்தானும் கேகேஆரும் மாத்தி மாத்தி மல்லு கட்டினாங்க. ராஜஸ்தானே சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவங்க கையில பதினாறு கோடி வச்சுக்கிட்டு கேமரான் கிரீனை எடுக்கிறதுக்கு பதிமூணு கோடி வரைக்கும் அவங்களும் பிட் பண்ணி பார்த்தாங்க. ஆனா கேகேஆர் விட்டா பாடு இல்ல, நான் மல்லு கட்டிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி மல்லு கட்டினாங்க. பதிமூணு கோடிக்கு மேல போனவனே எப்பா போதும்பா எனக்கே பர்ஸ்ல கம்மியா தான் இருக்குன்னு சொல்லிட்டு.